அகதா கிறிஸ்டியின் Nagarum viral, அத்தியாயம் 2, பகுதி 2. அன்று காலை பழக வேண்டும் என்ற உடற்பயிற்சி காரணத்துக்காக கிராமத்தில் நான் நடந்து போக வேண்டியிருந்தது. சூரியன் பளபளத்து கொண்டிருந்தது. காற்று ஜில்லிட்டிருக்க அதில் வசந்த காலத்தின் இனிமை கொட்டி கிடந்தது. என் ஊன்றுகோள்களை சரியாக்கி கொண்டு நான் கிளம்பினேன். நிச்சயமாக ஜோனா எனக்கு துணையாக வரக்கூடாது என்ற கராரான மறுப்புடன். கிடையாதுன்னா கிடையாது என்று விட்டுவிட்டேன் நான். ஓர் அழகான இளம்பெண் என் பக்கத்திலே வந்துகிட்டு பரிதாபமான உச்சுகளை சிந்த நான் அனுமதிக்கப் போவதில்லை. தனியா போகும் ஆள் வேகமா போவான், நினைவில் வச்சுக்க. நான் நிறைய வேலைகள் பண்ண வேண்டியிருக்கு. கால்பிரைத் அண்டு சிமிங்டன் போய் அந்த பங்கு மாற்று விஷயத்துக்காக கையொப்பம் போடணும். பேக்கரி ஆள்கிட்ட போய் அவன் கொடுத்த பன்றிக்கறி பற்றின கம்ப்ளைண்ட் தரணும். நாம கடன் வாங்கின புத்தகத்தை திருப்பி கொடுக்கணும். பேங்க் வர போக வேண்டியிருக்கு. இன்னைக்கு காலை பொழுது பத்துமானு இதுக்கெல்லாம் தெரியல. புண்ணியமா போகும், கொஞ்சம் வழியை விடு. ஜோனா என்னை வந்து காரில் அழைத்து கொண்டு மலைப்பாதை வழியாக லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துவிட வேண்டும் என்று ஏற்பாடாயிற்று. ஹை ஸ்ட்ரீட்ல கடைக்காரர்களுக்கு காலை நேரம் செய்திகளை பகிர்ந்து கொள்ள வசதியாக ஓர் அளவலாவ போல அமைந்தது. டவுன் வரை தனியாகவே நடந்து போவதாய் நான் கிளம்பியிருந்தாலும் அப்படி அமைந்து விடவில்லை. 100 கெஜ தூரம் போல நடந்து போயிருப்பேன். அப்பொழுது சைக்கிள் மணியோசை எனக்கு பின்னால் கேட்டது. பிறகு சற்றென்று பிடிக்கப்பட்ட பிரேக் ஓசை. இறுதியாய் ஏறத்தாழ சைக்கிளை என் காலடியை கொட்டியே விட்டாள் மேகன் ஹண்டர். சைக்கிளிலிருந்து இறங்கும்போது ஹலோ என்றாள் அவள் மூச்சிறைக்க. எனக்கு மேகனை பிடித்தது. அதே சமயம் எப்பொழுதும் அவளுக்காக நான் ஏனோ வருந்தியதும் உண்டு. வக்கீல் சிம்டனின் வளர்ப்பு மகள் அவள். அதாவது மிஸ்ஸஸ் சிம்டனின் முதல் திருமணத்தின் மூலம் பிறந்தவள். இங்கு யாரும் மிஸ்டர் ஹண்டரை பற்றி பேசியது கிடையாது. அவரை மறந்து தொலைப்பது நல்லது என்ற ஒரு கருத்து இங்கு நான் சேகரித்திருந்தேன். மிஸ்ஸஸ் சிம்டனை அவர் மிக மோசமாக நடத்தியதாக தகவல் உள்ளது. கல்யாணம் முடிந்த ஓரிரு வருடங்களே அவரை மிஸ்ஸஸ் சிம்டன் விவாகரத்து செய்துவிட்டார். மிஸ்ஸஸ் என் வழி தனி வழி என்னும் ஒரு ரகம். அனைத்தும் மறக்க என்ற ஒரே காரணத்துக்காக தனது ஒரே சின்ன மகளுடன் சிம்டாக்கில் செட்டிலாகியிருந்தார். பிறகு இப்பகுதியிலிருந்த ஒரே தகுதியான பேச்சுலரான ரிச்சர்ட் சிம்டனை அவர் மணந்திருக்கிறார். இரண்டாவது திருமணத்தின் மூலம் அவர்களுக்கு இரு பையன்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மீது பெற்றவர்களுக்கு கொள்ளை பாசம். இந்த கூட்டத்திலிருந்துதான் தனிமைப்படுத்தப்பட்டவள் என்று மேகன் சில சமயங்களில் நினைப்பதாய் நான் எண்ணியதுண்டு. மேகன் அவளுடைய அம்மாவைப் போல் நிச்சயமாய் இல்லை. மிஸ்ஸஸ் சிம்டன் ஒரு சோகை பெண், மங்கி போன தினசு, மெல்லிய நோஞ்சான் குரலில் சிரமப்பட்டு பேசும் வகை.
மேகன் உயரமான பெண். அவள் இப்பொழுது 20 வயதில் இருந்தாலும் பார்ப்பதற்கு ஜஸ்ட் 16 வயது பள்ளிக்கூட பெண் போலதான் தோன்றுவாள். பராமரிக்கப்படாத பிரவுன் கேசமும் பளபளக்கும் பச்சை நயன்களும் அவளுக்கு அழகானவை. எலும்பு துருத்தும் சிறிய முகத்தில் வசீகரித்து இழுக்கும் ஒரு பக்க சிரிப்பு. அவளது உடைகள் ஈர்ப்பின்றி கசமுசாவென்றிருக்க பாவாடையில் எப்பொழுதும் ஓட்டைகள் உண்டு. வழக்கம் போலவே அவள் மூச்சை நிறுத்தாமல் மளமளவென்று பேசினாள். பண்ணைக்கு போய்கிட்டு இருக்கேன். ஷேரஸ் பண்ணை தெரியும்ல உங்களுக்கு? அவங்க கிட்ட வாத்து மூட்டைகள் இருக்கான்னு பார்க்க. அவங்க நிறைய குட்டி பன்றிகள் வச்சிருக்காங்க தெரியுமா? ஸ்வீட். உங்களுக்கு பன்றிகள் பிடிக்குமா? எனக்கு அவற்றின் வாசனை கூட பிடிக்கும். பராமரிக்கப்பட்ட பன்றிகளிடமிருந்து வாடை வராது நான் சொன்னேன். அப்படியா என்ன? இங்கிருக்கும் எல்லா பன்றிகளிலும் வாடை இருக்கு. டவுன் வரைக்கும் நடந்து போயிட்டு இருக்கீங்களா? நீங்க தனியா இருப்பதை கவனிச்சேன் நான். வந்து இறங்கி உங்களுடன் நடந்து போகலான்னு நினைச்சேன். அதான் சட்டுன்னு நிறுத்தினேன். அதுல நீ உன் பாவாடையை கீழ்ச்சிக்கிட்டே என்றேன் நான். மேகன் தனது வலது காலை பார்த்தாள். ஆமாம் என ஆமோதித்தாள். ஆனா அதுல ஏற்கனவே 2 ஓட்டைங்க இருந்தது. அதனால இந்த புது கிழிச்சல் ஒன்றும் பெருசா தெரியல. என்ன சொல்றீங்க? உன் பாவாடையை நீ தைக்கவே மாட்டியா என்ன? செய்வேன். அம்மா என்னை இதுக்காக பிடிக்கும்போது. ஆனா அவங்க நான் என்ன பண்றேன்னு என்பதெல்லாம் அதிகம் கவனம் வைப்பதே இல்லை. இதுவும் ஒரு வகையில லக்கு தான். என்ன நீ வளர்ந்துட்டே என்பதை உணர்ந்ததா படலை. என்னையும் என்ன உங்க சகோதரி போல இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? உடம்பு முழுக்க அரிதாரம் பூசிக்கிட்டு. ஜோனாவை பற்றி இந்த வர்ணிப்பை நான் மறுத்தளித்தேன். அவ சுத்தமாகவும் சீராகவும் பார்க்கும் கண்களுக்கு குளுமையாகவும் இருக்கா என்றேன் நான் அழுத்தமாய். அவங்க ரொம்பவும் அழகு என்றாள் மேகன். அவங்க கொஞ்சம் கூட உங்களை போன்ற சாயல்ல இல்லவே இல்லை. கவனிச்சிங்களா? ஏன் அப்படி? சகோதர சகோதரிகள் எப்பவும் ஒரே மாதிரி இருந்து விடுவதில்லை. நோ, அப்கோர்ஸ் பிரையன் அல்லது காளியன் போல நான் இல்லை. பிரையனும் காளியனும் கூட ஒருத்தரை ஒருத்தர் மற்றொருத்தர் போல இல்லை. இங்கு நிறுத்திட்டு அவள் சொன்னாள், இது குழப்படி இல்லை. எது? சுருக்கமா மேகன் முடித்தாள். குடும்பங்கள். சிறு சிந்தனையோடே அப்படித்தான் நானும் நினைக்கிறேன் என்றேன் நான். அவளுக்கு ஜஸ்ட் அந்த சமயத்துல என்ன நினைவு ஓடிக்கொண்டிருக்கிறது என்று வியந்தேன் நான். சில கணங்கள் நாங்கள் மௌனத்தில் நடந்து கொண்டிருந்தோம். பிறகு மேகன் ஒருவித கூச்ச குரல் எடுத்து கேட்டாள், நீங்க பறப்பீங்க அப்படிதானே? எஸ். அதனால தான் உங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. எஸ். மேகன் சொன்னாள். இங்கே யாரும் பறப்பதில்லை. ஆமோதித்தேன் நான். உனக்கு பறக்க விருப்பமா? நான் ஆச்சரியமானாள் மேகன். கடவுளே, நோ, மயங்கிடுவேன் நான். வெறும் ட்ரெயின் பிரயாணத்திலேயே என் தலை சுத்தி கிறுக்கிடும்.
அவள் நிறுத்தினாள். பிறகு குழந்தை மட்டுமே வெளிப்படுவதல்ல, நேரடியான அணுகுமுறையில் அவள் கேட்டாள். உங்களுக்கு உடம்பு சரியாகி மறுபடியும் பறப்பீங்களா? இல்லை வாழ்க்கை பூரா இப்படி ஊனமாகவே இருந்துட வேண்டியதானா? என் டாக்டர்கள் நான் பூரண குணமாகிடுவேன்னு சொல்றாங்க. இருக்கலாம், ஆனா அந்த டாக்டர் ஆறுதலுக்காக பொய் சொல்ல வகை கிடையாதே. அப்படி தோணலை எனக்கு என்று பதிலளித்தேன் நான். நானே கூட அந்த எண்ணத்துல நிச்சயமா இருக்கேன். நான் அவரை நம்புறேன். அப்ப சரி, பாதகமில்லை. ஆனா பலர் பொய் பேசுறாங்க. இதை மறுக்க முடியாத வாக்கியத்தை நான் மௌனமாக ஏற்றுக்கொண்டேன். எனக்கு சந்தோஷமா இருக்கு. கால் முடங்கி உட்கார்ந்துட்டதுல நீங்க கோபக்காரரா இருப்பீங்களோன்னு நான் பயந்தேன். ஆனா அந்த குணம் இயற்கையானது தானே. No problem. நான் முன்கோபி கிடையாது என்றேன் கராராய். வெல், அப்ப எரிச்சலானவர். நான் எரிச்சலா இருக்கேன், சீக்கிரத்துல நலமாகிடணும் என்னும் அவசரத்துல. ஆனா இப்படிப்பட்ட சமாச்சாரங்களை அவசரப்படுத்த முடியாதே. தெரியுதுல்ல, அப்ப எதுக்கு அவசரப்படணும்? நான் சிரிக்க ஆரம்பித்தேன். My dear girl, சீக்கிரத்துல முடியணும்னு ஒரு அவஸ்தை உனக்கு வாழ்க்கையில இருந்ததே கிடையாதா? மேகன் கேள்வியை உள்வாங்கி கொண்டாள். பிறகு சொன்னாள், நோ. எதுக்கு அவஸ்தைப்படணும்? அவசரப்பட தேவையே கிடையாது. அவசரப்படுவதால் எதுவுமே எப்பவும் நடந்து விடுவது கிடையாது. இவ்வார்த்தைகளிலிருந்து ஏதோ ஒரு அறிவுரையால் நான் அறையப்பட்டேன். நான் மிருதுவாய் கேட்டேன், நீ இங்கே எப்படி உன்னை என்கேஜ் பண்ணி வச்சுக்கிற? தோள்களை குலுக்கினாள் அவள். இங்கே செய்ய என்ன இருக்கு? உனக்கு ஹாபிஸ் எதுவும் இல்லையா? பொழுதுபோக்குகள், விளையாடுவாயா? இங்கே உனக்கு என்ன நண்பர்கள்? விளையாட்டுக்கும் எனக்கும் ஏழாம் பொருத்தம். எனக்கு விளையாடவும் பிடிக்காது வச்சுக்கோங்க. இங்கே நிறைய பெண் பிள்ளைகள் கிடையாது. இருக்கும் ஒன்று ரெண்டையும் எனக்கு பிடிக்கல. என்னை கண்டாலே பயப்படுறாங்க. நான்சென்ஸ். எதுக்கு அவங்க பயப்படணும்? மேகன் மறுப்பாய் தலையசைத்தாள். நீ பள்ளிக்கூடத்துக்கு போனதே இல்லையா? போயிருக்கேன், ஒரு வருஷத்துக்கு முன்னால. திரும்பி வந்துட்டேன். பள்ளிக்கூடம் உனக்கு பிடிச்சதா? மோசமா இல்லை, விஷயங்களை ரொம்பவும் பைத்தியக்காரத்தனமாக சொல்லி தந்தாலும். என்ன அப்படி சொல்லிட்ட? வெல், அங்கொன்னும் இங்கொன்னுமா துண்டு துண்டா நடத்துகிறாங்க. ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருப்பாங்க, டக்குன்னு அடுத்த விஷயத்துக்கு தாவிடுவாங்க. ரெண்டும் முற்று பெற்றிருக்காது. அது ஒரு சுமாரான பள்ளிக்கூடம். டீச்சருங்களுக்கும் வெரி குட் எல்லாம் கிடையாது. அவங்களால ஒரு தடவை கூட நாம் கேட்கும் கேள்விக்கு சரியா பதில் சொல்ல வராது. சொற்பமான டீச்சருங்கள் தான் அது முடியும். நான் சொன்னேன். ஏன் எல்லா டீச்சர்களையும் முடியணும்? அவங்களால முடியணும். ஆமாம், நான் ஒப்புக்கொண்டேன். அப்கோர்ஸ் நான் ஒரு முட்டாள் என்றாள் மேகன். எத்தனை விஷயங்களை சொல்லித் தந்தாலும் அத்தனையும் எனக்கு அழுகின முட்டையாகத்தான் தெரிஞ்சது. உதாரணத்துக்கு வரலாறு. ஒரே வரலாறு ஒவ்வொரு புத்தகத்திலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லப்படுது. அதில் ரியல் இன்ட்ரெஸ்டே பதுங்கியிருக்கும்.
என் பதிலை புறக்கணித்து விட்டாள். பிறகு இந்த இலக்கணம் என தொடர்ந்தாள். ஆங்கிலத்தை எடுத்துக்கோங்க, ஷெல்லி, ஹோட்ஸ்வொர்த்து ஒரு கூட்டம், இதில் ஷேக்ஸ்பியர் வேற. ஐயோ, ஷேக்ஸ்பியரில் என்ன தப்பு? ஈடுபாட்டோடு கேட்டேன். தன்னைத்தானே முறுக்கிப்பார். ஒரு சின்ன சமாச்சாரத்தை அத்தனை கஷ்டப்படுத்தி சொல்ல இறுதியில் அவர் என்ன சொல்ல வர்றார்னே விளங்காம முடிஞ்சிடும். ஆயினும் சில ஷேக்ஸ்பியர் படைப்புகள் நான் விரும்புகிறேன். இதை கேட்டால் அவர் நிச்சயமா சந்தோஷப்படுவார். வஞ்ச புகழ்ச்சியெல்லாம் இல்லை, அவள் கருதுவதே கிடையாது. முகத்தில் பிரகாசம் பொங்க அவள் சொன்னாள். கொனாரியல் மற்றும் ரேகன் இரண்டும் எனக்கு பிடிக்கும். ஏன் இது ரெண்டு மட்டும்? ஓ, எனக்கு சொல்ல தெரியல, எதனாலோ அவங்க திருப்திகரமாக செய்கிறாங்க. அவங்க ஏன் அப்படி இருந்தாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் முழித்தேன். எப்படி இருந்தாங்கன்னு? அவங்க எப்படி இருந்தாங்களோ அப்படி ஏதோ ஒன்று அவங்கள அப்படி பண்ணியிருக்கணும். நான் முதல் முறையாய் வியந்தேன். லியாரின் முதல் இரு பெண்களையும் இரண்டு அழுக்கு மூட்டைகள் என்ற அளவில் அப்படியே நான் விட்டு வைத்திருக்கிறேன். ஆனால் அதற்கான காரணத்தை அதிரடியாய் அறிய விரும்பும் மேகனின் அழுத்தம் என்னை கவர்ந்தது. நான் அதை பற்றி சிந்திக்கிறேன் என்றேன் நான். ஓ, அதெல்லாம் தேவையில்ல, ஜஸ்ட் நானா யோசிச்சு பார்த்தேன், அவ்வளோதான். எப்படியோ அது வெறும் ஆங்கில இலக்கியம், அவ்வளோதானே. நிச்சயமா நிச்சயமா. அது சரி, நீ விரும்பிய பாடங்கள் எதுவுமே இல்லையா? கணக்கு மட்டும்தான். கணக்கு? ஆச்சரியப்பட்டு கேட்டேன். மேகனின் முகம் பிரகாசம் அடைந்திருந்தது. நான் கணிதத்தை விரும்பினேன், கூல் என்று சொல்லலாம். ஆனால் அது ஆணித்தரமா எனக்கு நடத்தப்படலை. எனக்கு கணிதம் சரியான முறையில் சொல்லி கொடுக்கப்படணும்னு விரும்புகிறேன். அது ஒரு சொர்க்கம். எண்களில் ஏதோ ஒரு வகை தெய்வீகம் இருக்குன்னு நான் ஸ்திரமாக நம்புறேன். நீங்க? அப்படியெல்லாம் நான் உணர்ந்ததே கிடையாது என்றேன் நான் நிஜமாய். நாங்கள் இப்போது ஹை ஸ்ட்ரீட்டுக்குள்ள நுழைந்து கொண்டிருந்தோம். மேகன் கூர்மையாய் சொன்னாள், அதே மிஸ் இக்ஸ்பிரித் வெறுக்க வேண்டிய பொம்பளை, அவங்களை உனக்கு பிடிக்காதா? நான் அவங்களை அடிவரை வெறுக்கிறேன். அவங்க நடத்தும் போலித்தனமான சாரணியர் கும்பல் நானும் சேரணும் ஒத்துக்கல, ஒத்த காலில் நிற்கிறாங்க. எனக்கு சாரணியர் சங்கம் பிடிக்கல. நீங்க சரிவர செய்ய இதுவரை கற்றுக்கொள்ளாத ஒரு விஷயத்துக்காக எதுக்கு ஒரு பேட்சை கொத்திக்கிட்டு யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு கொத்து கொத்தா போய் நிற்கணும்? இதெல்லாம் எனக்கு பிடிப்பதே இல்லைப்பா. அழுகிய சமாச்சாரங்கள். ஒட்டுமொத்தமாய் நானும் இதை ஆமோதித்தேன். இப்படி என் கருத்தை நான் சொல்வதற்குள் மிஸ் கிரிப்பித் எங்கள் அருகே வந்து சேர்ந்தார். டாக்டரின் சகோதரி. அவருக்கு பொருத்தமே இல்லாத ஐமி என்னும் பெயரை வைத்திருந்தாலும் டாக்டரிடம் காண கிடைக்காத அனைத்து பாசிட்டிவ் உறுதியும் தன்னம்பிக்கையும் இருந்தன.
இதயத்திலிருந்து வரும் அழகான குரல் அவருக்கு. அழகும் சற்று தூக்கலே. ஹலோ, நீங்க ரெண்டு பேருமா என்று எங்களிடம் வந்தார். சூப்பரான காலை பொழுது இல்லை மேகன், உன்னை தான் நான் ஜஸ்ட் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கன்சர்வேட்டிவ் அசோசியேஷனுக்கு அனுப்பும் கடுதாசிகளில் முகவரி எழுத கொஞ்சம் உதவி தேவைப்படுது. தந்திரமாய் தவிர்க்கும் விதமாய் என்னவோ சொன்னாள் மேகன். சைக்கிளை ஓங்கி உதைத்து இழுத்தாள். வேண்டுமென்றே அதனை இன்டர்நேஷனல் ஸ்டோர்ஸ் பக்கமாய் ஓட்டிச் சென்று விட்டாள்.